Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Academy. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்லூரி நாளை விடுமுறை. தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளையும் விடுமுறை. தமிழ்நாட்டில் தொடர் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கே ஒரு 29 மாவட்ட விடுமுறை கொடுத்துருந்தாங்க. இப்போ நாளையும் பள்ளி கல்லூரி எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழக அரசும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்ததுனால விடுமுறை வந்து அறிவிச்சிட்டாங்க. விடுமுறை அறிவிப்பு: தொடர் கனமழை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அதாவது நாளை டிசம்பர் 13ஆம் தேதி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. கனமழை எச்சரிக்கையினை அடுத்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு நாளை டிசம்பர் 13ஆம் தேதி விடுமுறை என்று நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர் கனமழை காரணமாக இன்றைக்கி விடுமுறை கொடுத்ததுனால நாளைக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தொடர்ந்து மற்ற மாவட்டத்திலுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இரண்டு மாவட்டத்திற்கு நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்காங்க. வீடியோ மட்டும் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.